குட் டே, குட் டே. என்ன பண்ண போகிறேன்னா, சீமை சக்கா தோரன் வைக்க போகிறேன். சரியா? பார்ப்போம். இப்போ தண்ணி வச்சுருக்கேன். இப்போ சீமை சக்காவை தூக்கி தட்டுறேன். பாருங்கள், கழுவி வச்சுருக்கேன். தட்டிடுறேன். தட்டிட்டேன். தட்டிட்டேனா ரெண்டு உப்பு போட்டுடலாம். பாருங்கள், உப்பு போட்டு அவிச்சிடலாம். சரியா? இதை இனி மூடி வைக்கணும். மூடி வச்சா நல்லா அவியும். ஓகே, மூடி வச்சிடலாம். இந்த குமிழ் போயிடுச்சு. சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ மிளகாய் பெட்டி எடுத்து அதில் கொஞ்சம் ஜீரகம், சரியா? கொஞ்சம் தேங்காவை மாற்றி வச்சிருவோம். இவ்வளோ தேங்காய் வேண்டாம், இவ்வளோ தேங்காய் போதும். சூப்பராக பிடிச்சிட்டோன்னா அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம். பாருங்க, பெருஞ்சீரகம் ஜீரகம் ரெண்டு வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, மஞ்சள் பொடி, மஞ்சப்பொடி. சரியா? கரண்ட் இல்லையால? அப்புறம் மிளகாத்தூள் சின்னதாட்டு ரெண்டு மிளகாத்தூள். சரியா? பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகாத்தூள், மஞ்சப்பொடி. இனி வெள்ளைப்பூடு மட்டும் வைக்கணும். வெள்ளைப்பூடு. சரியா? கரண்ட் இல்லை, கதவு மழை, நல்ல மழை பெய்யும். அதனால் கதவை அடைத்து விடுவோம். தெரியுதா? இதில் வச்சுட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு.
நீட்டாக அரைச்சிட்டேன் பாருங்க. நல்லா வேகட்டும் சக்கா, நல்லா வேகணும். கொழைய வெந்தால் தான் இந்த சக்கா நல்லா இருக்கும். இப்போ அரைச்சது ஒரு வாசனை, சக்கால ஒரு வாசனை, அப்படி வாசனையாக இருக்கும். சரி, தாளிப்போமா? இங்கே சோப்பா தெரியும், அங்கே வெள்ளையா தெரியும். ஏன் அப்படி?
அது ஏன் போடுறது இல்லைங்க.
கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டிருக்கேன். எண்ணெய் கடுகு போட்டுனோடனே சக்காவை தூக்கி தட்டிட்டு கிண்டணும். ஓகே, ஏன்னா இந்த உளுந்தம்பருப்பு வந்து அந்த சக்காவோடு சேர்ந்து நறுக்குன்னு கடிக்கும்போது அப்படி ஒரு சுவை இருக்கும். அம்மா எல்லாம் கற்றுக்கணும் இனிதான். இப்போ சக்காவை தட்டியாச்சு. தட்டியாச்சா? நம்ம அரைப்பை போட்டுருவோம். இப்போ மிக்சியை லைட்டாக கழுவி விட்டுரும். இந்த வரேன். கருவேப்பிள்ளை போட்டு நல்லா கிண்டணும். சிந்தோம கிண்டணும். கிண்டிக்கிட்ட சும்மா இறைச்சி துவரம் கணக்காக இருக்கும். இறைச்சியை துவரம் வச்சா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். கிண்டிட்டேன். மகளே, நீ ஏன் மதியம் விரதம்? ஏன் குடுகுடுன்னு ஓடிவிட்டாய்? வா, சக்காளி துவரம் நல்லது தெரியுமா பொம்பளைங்களுக்கு? போ லூசு. சக்கா துவரம் பொம்பளைங்களுக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கு நல்லது. இந்த அதான் சீமை சக்கா அவ்வளவு நல்லது தெரியுமா? இதை போய் யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? அருமை தெரியல உனக்கு. தெரியுமா? கற்பூர வாசனைங்கிற மாதிரி இருக்கு. அதான் சும்மையா ஸ்லோகம் இருக்கு. சக்காவோட மதிப்பு உனக்கு தெரியல. சக்காவை பத்தி ஒரு கதையே இருக்கு தெரியுமா? ராணி ராஜா குடிசை பெண்ணை கட்டின பிறகு இந்த சக்கா கறிக்காக ஓடி வந்தானாம். 100 வாட்டி சொல்லுவேன் அம்மா, அப்படித்தானே? சொல்லுங்கள். ஒரு பிளேட்டில் கோரிட்டு இருக்கேன். ஏன் ஆஃப் சாப்பிட்ருவா. சின்னவ தான் நொரநாட்டியம் பிடிச்சவ. அப்படி இருக்கு, செம்மையாக இருக்குல்ல? அப்படியே இறைச்சி எடுத்து வாயில் வச்ச மாதிரியே இருக்கு. நீங்களே செய்துங்க, சாப்பிடுங்க. Thank you. ருசி வீடியோ எடுக்க முடியல, சாப்பிட்ணுன்னு தான் தோணுது.